இறை இயேசுவில் அன்பார்ந்த இணையதள தோழமைகளே உங்களை இயேசுவின் இணைய நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகின்றேன் நாம் ஒரு வருட திருவிவிலிய வாசிப்பு திட்டத்தில் இன்றைக்கு நாள் எழுபத்தி எட்டு இன்றைய வாசிப்பதற்கான பகுதி எண்ணிக்கை அதிகாரம் முப்பத்தி மூன்று இணைச்சட்டம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினெட்டு எண்ணிக்கை அதிகாரம் முப்பத்தி ஒன் மூன்று மோசே ஆரோன் ஆகியோர் தலைமையில் இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டை விட்டு படைத்திரளாக வெளியேறி சென்ற அவர்கள் பயணம் செய்த பகுதிகள் இவையே அவர்கள் புறப்பட்ட இடங்களை மோசே ஆண்டவர் கட்டளைப்படி படிப்படியாக எழுதி வைத்தார் அவர்கள் படிப்படியாக தங்கி புறப்பட்ட இடங்கள் இவையே முதல் மாதம் பதினைந்தாம் நாள் அவர்கள் ராம்சேசிலிருந்து புறப்பட்டனர் பாஸ்காவின் மறுநாளில் இஸ்ரேல் மக்கள் எகிப்தியர் அனைவரின் பார்வையிலும் வெற்றிக்கை ஓங்கியவராய் வெளியேறினர் ஆண்டவர் அவர்களுக்கு சாகடித்து தங்கள் எல்லா தலைப்பேறுகளையும் அவர்கள் புதைத்துக் கொண்டிருந்த போது இது நடந்தது அவர்கள் தெய்வங்கள் மேலும் ஆண்டவர் நீதி தீர்ப்பு வழங்கினார் இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் இருந்து புறப்பட்டு சுக்கோத்தில் பாளையம் இறங்கினர் அவர்கள் சுக்கோத்திலிருந்து புறப்பட்டு பாலை நிலத்தின் ஓரத்தில் உள்ள எத்தாமில் பாளையம் இறங்கினர் பின் அவர்கள் எத்தாமிலிருந்து பயணமாகி பாகல் சபோனுக்கு கிழக்கே குரோத்துக்கு திரும்பி மிக்தோலுக்கு முன் பாளையம் இறங்கினர் அகிரோத்தின் முன்னிருந்து கிளம்பி அவர்கள் கடல் நடுவே பாலை நிலத்துக்குள் கடந்து சென்றனர் அவர்கள் ஏத்தாம் பாலை நிலத்தில் மூன்று நாள் பயணம் செய்து மாறாவில் பாளையம் இறங்கினர் பின்பு மாறாவில் புறப்பட்டு அவர்கள் ஏலிமுக்கு வந்தனர் ஏலிமில் பன்னிரு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்சி மரங்களும் இருந்தன அவர்கள் அங்கே பாளையம் இறங்கினர் அவர்கள் ஏலிமிலிருந்து பயணமாகி செங்கடல் அருகில் பாளையம் இறங்கினர் பின்பு செங்கடலிலிருந்து கிளம்பி அவர்கள் சீன் பாலை நிலத்தில் பாளையம் இறங்கினர் அவர்கள் சீன் பாலை புறப்பட்டு தொப்காவில் பாளையம் இறங்கினர் அவர்கள் தொப்காவிலிருந்து பயணமாகி ஆலூசில் பாளையம் இறங்கினர் அவர்கள் ஆலூசிலிருந்து கிளம்பி ரபிதிமில் பாளையம் இறங்கினர் அங்கு மக்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லை பின் அவர்கள் ரபிதிமில் இருந்து புறப்பட்டு சீனாய் பாலைநிலத்தில் பாளையம் இறங்கினர் சீனாய் பாலைநிலத்திலிருந்து பயணமாகி அவர்கள் கிப்ரோத்து அத்தாவில் பாளையம் இறங்கினர் கிப்ரோத்து அத்தாவிலிருந்து கிளம்பி அவர்கள் அச்சரோத்தில் பாளையம் இறங்கினர் அவர்கள் அச்சரோத்திலிருந்து புறப்பட்டு ரித்மாவில் பாளையம் இறங்கினர் பின் அவர்கள் ரித்மாவிலிருந்து பயணமாகி ரிம்ரோன் பாரேசில் பாளையம் இறங்கினர் ரிம்மோன் பாரேசிலிருந்து கிளம்பி அவர்கள் லிப்லாவில் பாளையம் இறங்கினர் லிப்னாவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் கிரிசாவில் பாளையம் இறங்கினர் பின்னர் கிரிசாவிலிருந்து அவர்கள் பயணமாகி கெகே லாதாவில் பாளையம் இறங்கினர் கெகே லாதாவிலிருந்து கிளம்பி அவர்கள் செபேர் மலையில் பாளையம் இறங்கினர் பின்பு அவர்கள் செபே செபேர் மலையிலிருந்து புறப்பட்டு அராதாவில் பாளையம் இறங்கினர் அராதாவிலிருந்து அவர்கள் பயணமாகி மக்களோத்தில் பாளையம் இறங்கினர் மக்களோத்திலிருந்து கிளம்பி அவர்கள் தஹாத்தில் பாளையம் இறங்கினர் அவர்கள் தஹாத்திலிருந்து புறப்பட்டு தெராகில் பாளையம் இறங்கினர் தெராகிலிருந்து பயணமாகி அவர்கள் மிக்காவில் மிக்காவில் பாளையம் இறங்கினர் கிளம்பி அவர்கள் அசமோனாவில் பாளையம் இறங்கினர் பின்பு மோசரோத்தில் பாளையம் இறங்கினர் மோசரோத்திலிருந்து அவர்கள் பயணமாகி பெனையாக்கானில் பாளையம் இறங்கினர் பெனையாக்கானிலிருந்து கிளம்பி அவர்கள் ஓர கித்து காதில் பாளையம் இறங்கினர் ஓர கித்து காதில் புறப்பட்டு அவர்கள் யோற்றுபாவில் பாளையம் இறங்கினர் பின்பு யோச்சபாவிலிருந்து பயணமாகி அப்ரோனாவில் பாளையம் இறங்கினர் அப்ரோனாவிலிருந்து கிளம்பி அவர்கள் எச்சியோ எச்சியோன் கெபேரில் பாளையம் இறங்கினர் எச்சியோன கெபேரிலிருந்து அவர்கள் புறப்பட்டு காதேசி என்னும் சீன் பாலை நிலத்தில் பாளையம் இறங்கினர் அவர்கள் காதேசிலிருந்து பயணமாகி ஏதோம் நாட்டின் ஓரத்திலிருந்த ஓர் மலையில் பாளையம் இறங்கினர் பின்பு குரு ஆரோன் ஆண்டவர் கட்டளைப்படி ஓர் மலைக்கு ஏறி சென்றார் அவர் அங்கேயே இறந்தார் இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாற்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் முதல் நாளில் இது நடந்தது ஓர் மலையில் ஆரோன் இறந்த போது அவருக்கு வயது நூற்றி இருபத்தி ஒன் மூன்று கானா நாட்டிலுள்ள நெகிபில் வாழ்ந்த கானானியனான அராது மன்னன் இஸ்ரேல் மக்கள் வருவதை கேள்விப்பட்டான் பின்னர் ஓர்மலையிலிருந்து அவர்கள் புறப்பட்டு சல்மோனாவில் பாளையம் இறங்கினர் சல்மோனாவிலிருந்து பயணமாகி அவர்கள் பூனோ பூனோனில் பாளையம் இறங்கினர் பூனோனிலிருந்து கிளம்பி அவர்கள் ஒபோத்தில் பாளையம் இறங்கினர் அவர்கள் ஒபோத்திலிருந்து புறப்பட்டு மோவாபின் எல்லையில் உள்ள ஈயா பரிமில் பாளையம் இறங்கினர் ஈயா பரிமிலிருந்து அவர்கள் பயணமாகி தீபோன் காதில் பாளையம் இறங்கினர் தீபோன் காதிலிருந்து கிளம்பி அவர்கள் அல்மோன் திப்லா தாயுமில் பாளையம் இறங்கினர் அல்போன் திம்லா தாயுமிலிருந்து புறப்பட்டு அவர்கள் நபோவுக்கு முன் அபாரி மலைகளில் பாளையம் இறங்கினர் அபாரி மலைகளிலிருந்து அவர்கள் பயணமாகி எரிகோவுக்கு எதிரே யோர்தானை அடுத்த மோவாபு சமவெளியில் பாளையம் இறங்கினர் அவர்கள் யோர்தானை அடுத்த மோவாபு சமவெளியில் பெத்த சிமோத்திலிருந்து ஆபில் சித்திம் வரை இருந்த மலையில் பாளையம் இறங்கினர் கெரியகோவுக்கு எதிரே யோர்தானை அடுத்த மோவாபு சமவெளியில் ஆண்டவர் மோசையிடம் கூறியது நீ இஸ்ரேல் மக்களிடம் சொல் யோர்தானை கடந்து நீங்கள் கானா நாட்டுக்குள் செல்கையில் உங்கள் முன்னிலிருந்து நாட்டின் குடிகள் அனைவரையும் துரத்தி விடுங்கள் அவர்களின் செதுக்கிய சிலைகள் அழித்து விடுங்கள் அவர்களின் வார்ப்பு படிமங்கள் அனைத்தையும் உடைத்து விடுங்கள் நீங்கள் நாட்டை உடமையாக்கி அதில் குடியிருப்பீர்கள் நீங்கள் உடைமையாக்கி கொள்ளும்படி அதை உங்களுக்கு தந்துள்ளேன் உங்கள் குடும்பங்கள் வாரியாக திருவுளச்சீட்டு போட்டு நீங்கள் நாட்டை உடைமையாக்கி கொள்ளுங்கள் குலங்களுள் பெரியவற்றுக்கு கூட்டியும் சிறியவற்றுக்கு குறைத்தும் உரிமை சொத்து வழங்க வேண்டும் எவ்விடத்திற்காக ஒருவனுக்கு சீட்டு விழுகிறதோ அது அவனுக்கு உரியது உங்கள் மூதாதையரின் குலங்களின்படியே நீங்கள் உரிமை சொத்து பெறுவீர்கள் நாட்டின் குடிகளை உங்கள் முன்னின்று நீங்கள் துரத்தவில்லை எனில் நீங்கள் தங்கியிருக்க அனுமதிப்போர் உங்கள் கண்களை குத்து கூராணிகளாகவும் உங்கள் விழாவை கீறும் முட்களாகவும் இருந்து நீங்கள் குடியிருக்கும் நாட்டில் உங்களை துன்புறுத்துவார்கள் நானும் அவர்களுக்கு செய்ய நினைத்ததை உங்களுக்கே செய்வேன் சட்டம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு பின்னர் இஸ்ரேல் சபையினர் அனைவரும் கேட்க மோசே பின்வரும் பாடலின் வார்த்தைகள் அனைத்தையும் சொன்னார் வானங்களை நான் பேசுவேன் கொடுப்பீர் பூவுலகே என் சொல்லை உற்று கேள் பெருமலை பைன் தளிர் மீது பொழிவது போல் மின்சாரல் பசும்புல் மீது விழுவது போல் என் அறிவுரை மழையென பெய்திடுக என் சொற்கள் பனியென இறங்கிடுக நான் ஆண்டவரின் பெயரை பறைசாற்றுவேன் நம் கடவுளின் மாட்சியை பாராட்டுவேன் அவரே பாறை அவர் செயல் நிறைவானது அவர் தம் வழிகள் அனைத்தும் நீதியானவை வஞ்சகமற்ற உண்மை மீது இறைவன் அவரே நீதியும் நேர்மையும் உள்ளவர் அவர் தம் கேடு பிள்ளைகள் அவரிடம் பொய்மையுமாக நடந்து கொண்டனர் அவர்கள் நெறி வஞ்சகம் மிக்க தலைமுறையினர் ஞானமற்ற மதிக்கட்ட மக்களே ஆண்டவருக்கு நீங்கள் அளிக்கும் கைமாறும் இதுதானா உங்களை படைத்து உருவாக்கி நிலைநிறுத்திய உங்கள் தந்தை அவர் அல்லவா பண்டைய நாட்களை நினைத்துப்பார் பல தலைமுறையின் ஆண்டுகளை கவனித்துப் பார் உன் தந்தையிடம் அவர் கேள் உனக்கு அறிவிப்பார் பெரியோரிடம் கேள் அவர்கள் உனக்கு சொல்வர் உன் அந்த மாணவர் வெவ்வேறு இனங்களுக்கு உரிமை சொத்துக்களை பங்கிட்ட போது ஆதாமின் பிள்ளைகளை அவர் பிரித்தபோது போது இஸ்ரேல் மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மக்கள் இனங்களின் எல்லைகளையும் திட்டமிட்டார் ஆண்டவரின் பங்கு அவர் தம் மக்களே அவரது உரிமை சொத்து யாக்கோபே பால்வெளியில் அவர் அவனை கண்டார் வெறுமையான ஓலமிடும் பாலையில் அவனை கண்டார் அவன் அவர் அவனை பாதுகாத்து பேணினார் தன்னின் மணியென அவனை காத்தருளினார் கழுகு தன் கூட்டின் மேலே அசைந்தாடி தன் குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலும் தன் விறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும் அவற்றை தன் சிறகுகளில் சுமப்பது போல் ஆண்டவர் ஒருவரை அவனை வழிநடத்தினார் வேற்று தெய்வங்கள் அவனோடு இருந்ததில்லை பூவுலகின் முகடுகளில் அவனை அவ வாழ செய்தார் வயல் வெளியின் விளைச்சலை அவன் உண்டான் கண்மலை தேனை அவன் சுவைத்தான் கற்பாறை எண்ணெயை பயன்படுத்தினான் பசுவின் வெண்ணையையும் ஆட்டின் பாலையும் பாசானின் மேயும் செம்மறிக்கிடாய் வெள்ளாட்டு இவற்றின் கொழுப்பையும் கொழுமையான கோதுமையையும் இரத்தம் போன்ற முந்திரி சாற்றையும் அவர்கள் உண்ணும்படி ஆண்டவர் கொடுத்தார் ஆனால் கொழுத்த காலை மார்பிலை பாய்ந்தது எசுரூன் கொழுத்து பருத்து முரடனானான் தன்னை படைத்த கடவுளை விட்டு அவன் விலகினான் தனது மீட்பின் பாறையை எள்ளி நகைத்தான் வேற்று தெய்வங்களால் அவருக்கு எரிச்சல் ஊட்டினார் அறுவறுப்புகளால் அவருக்கு சினம் ஊட்டினார் இறையல்லாத பேய்களுக்கு பலி செலுத்தினார் அவர்கள் அறியாத வேற்று தெய்வங்களுக்கு நேற்று முளைத்த புதிய தெய்வங்களுக்கு உங்கள் முன்னோர் அஞ்சாத அவற்றிற்கு பலியிட்டனர் உன்னை ஈண்ட பாறையை புறக்கணித்தாய் உன்னை உருவாக்கிய கடவுளை மறந்துவிட்டாய் தம் மைந்தரும் தம் மகளிரும் தனக்கு சினமூட்டியதை ஆண்டவர் கண்டு அவர்களை இகழ்ந்து ஒதுக்கினார் அவர் உரைத்தார் எனது முகத்தை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வேன் அவர்களது முடிவு என்னவென்று நான் கவனித்துக் கொள்வேன் ஏனெனில் அவர்கள் கேடு கெட்ட தலைமுறையினர் நேர்மையறவே அற்ற பிள்ளைகள் இல்லாத தெய்வத்தால் எனக்கு எரிச்சல் ஊட்டினர் அவர்களின் சிலைகளால் எனக்கு சினம் ஊட்டினர் ஒன்றுமில்லாத இனத்தால் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுவேன் மதிக்கட்ட வேற்றினத்தால் அவர்களுக்கு சினம் ஊட்டுவேன் எனது சினத்தில் நெருப்பு பொறி தெரிக்கும் கீழுலகின் அடிமட்டம் வரை அது எரிக்கும் பூ அதன் விளை பலன்களையும் அளிக்கும் மா மலைகளின் அடித்தளமே தீப்பற்றி எரியும் தீங்குகளை அவர்கள் மேல் கொட்டி குவிப்பேன் என் நம்புகளை அவர்கள் மேல் எய்த்து தீர்ப்பேன் பசியினால் அவர்கள் வாடுவர் கொள்ளை நோயால் மாய்வர் கொடிய வாதிகளால் மடிவர் விலங்குகளின் பற்களுக்கு இரையாவர் புழுதியில் ஊறும் நச்சு பூச்சிகளால் மடிவர் வெளியிலே வாழ் உள்ளே பேரச்சம் இளைஞனும் கன்னிப்பெண்ணும் பால் குடி மறவாத குழந்தையும் முடிநரைத்த கிழவனும் அழிவர் நான் சொன்னேன் அவர்களை எத்தி சிதறடிப்பேன் அவர்களது நினைவை மனிதரிடமிருந்து அற்றுப்போக செய்வேன் ஆயினும் எங்கள் கைகள் வலிமையானவை இதையெல்லாம் ஆண்டவர் செய்யவில்லை என்று அவர்களின் பகைவர் திரித்து பேசுவர் என்பதாலும் பகைவனின் பழிச்சொல்லுக்கு அஞ்சியும் வாழாவிருந்தேன் அவர்கள் புத்தி கெட்ட மக்கள் அவர்களிடம் விவேகம் சிறிதும் இல்லை அவர்கள் ஞானமடைந்து இதனை உணர்ந்து தங்களுக்கு நிகழப்போவதை உயிர் துணந்தால் எத்துணை நலம் ஒரே ஆள் ஆயிரம் பேரை துரத்துவதும் இரண்டு பேர் பதினாயிரம் பேரை விரட்டுவதும் அவர்களது பாறை அவர்களை விற்றுவிட்டதால் என்றோ அவர்களின் கடவுள் அவர்களை கைவிட்டதால் என்றோ அவர்களது பாறை நமது பாறை போன்றன்று என்று நம்முடைய பகைவர்களை ஏற்றுக்கொள்கின்றனர் அவர்களது கொடி முந்திரி சோதோமிலிருந்து வருவதாகும் குமோராவின் வயல்வெளியிலிருந்து வருவதாகும் அவர்களது திராட்சைகள் நச்சு அவர்களது திராட்சை கொத்துக்கள் கசப்பானவை அவர்களது ரசம் பாம்பின் நஞ்சு போன்றது விரியன் பாம்பின் கொடிய நஞ்சு போன்றது இது என்னிடம் சேமிக்கப்பட்டுள்ளது அன்றோ என் கருவூலங்களில் முத்திரையிடப்பட்டுள்ளது அன்றோ பழி வாங்குவதும் கைமாறழிப்பதும் எனக்கு உரியன உரிய நாளில் அவர்களின் கால்கள் தள்ளாடும் அவர்களது அழிவு நாள் அண்மையில் உள்ளது அவர்களுக்கு வரப்போகும் கொடுமைகள் தீவிரமாகின்றன அவர்கள் ஆற்றல் இழந்து விட்டவர்கள் எனவும் அடிமையோ குடிமகனோ எவனுமில்லை எனவும் காணும்போது ஆண்டவரை அவர் மக்களுக்கு தீர்ப்பிடுவார் அவர் தம் ஊழியர்களுக்காக அவர் மனமிறங்கிடுவார் அப்பொழுது அவர் உரைப்பார் அவர்களின் தெய்வங்கள் எங்கே அவர்கள் தஞ்சம் புகந்த பாறை எங்கே அவர்கள் பலியிட்டவற்றின் கொழுப்பை உண்டவர்கள் எங்கே நீர்ம படையல் ரசத்தை குடித்தவர்கள் எங்கே அவர்கள் இப்போது முன்வந்து உனக்கு உதவட்டுமே அவர்கள் உனது புகலிடம் புகலிடமாகட்டுமே நானே இருக்கிறவர் என்னை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்பதை இப்போது உணர்ந்து கொள்ளுங்கள் கொல்பவரும் நானே உயிரழிப்பவரும் நானே காயப்படுத்துபவரும் நானே குணமாக்குபவரும் நானே என் கைகளிலிருந்து விடுவிப்பார் எவரும் இரார் ஏனெனில் என் கைகளை வானோக்கி உயர்த்தி என்றும் வாழும் என் மீது ஆணையிட்டு உரைக்கிறேன் மின்னும் என் வாளை நான் தீட்டி நீதி தீர்ப்பை என் கையில் எடுக்கும் போது என் பகைவரை வாங்கி என்னை பகைவருக்கு பதிலடி கொடுப்பேன் கொலையுண்டோர் சிறைப்பட்டோரின் ரத்தத்திலும் நீள்முடி தலைவரின் ரத்தத்திலும் என் நம்புகள் குடிக்க செய்வேன் என் வாழ் சதையை உண்ண செய்வேன் வேற்றினங்களை ஆண்டவரின் மக்களோடு மகிழுங்கள் அவர் தம் ஊழியரின் ரத்தத்திற்கு பழி வாங்கினார் அவர் தம் பகைவர்களுக்கு பதிலடி கொடுத்தார் தம் மக்களின் நாட்டை கரை நீக்கம் செய்தார் மோசையின் நூனின் மகனான யோசுவாவும் வந்து இந்த பாடலின் வார்த்தைகளை மக்கள் கேட்குமாறு எடுத்துரைத்தார்கள் இந்த வார்த்தைகளை எல்லாம் இஸ்ரேலுக்கு சொல்லி முடித்த மோசே மோசி அவர்களுக்கு சொன்னது உங்களுக்கு எதிராக சான்றாக நான் என்று உரைத்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள் அப்போதுதான் இத்திருச்சட்டத்தின் வார்த்தைகள் அனைத்தையும் கருத்தாய் கடைபிடிக்குமாறு நீங்கள் உங்கள் மக்களுக்கு கட்டளையிடுவீர்கள் இத்திருச்சட்டத்தின் எவ்வார்த்தையும் வீணானதன்று அதுவே உங்களது வாழ்வு யோர்தானை கடந்து நீங்கள் உடமையாக கொள்ளப்போகும் போகும் நான் மண்ணில் இந்த வார்த்தைகளால் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள் அதே நாளில் ஆண்டவர் மோசையுடன் பேசியது மோவாபு நாட்டில் எரிகோவுக்கு எதிரே உள்ள அபாரி மலையில் நெபோ என்னும் மலை மீது ஏறி கானா நாட்டை பார் உன் மக்கள் இஸ்ரேலுக்கு நான் உடமையாக கொடுக்க போகும் நாடு அதுவே உன் சகோதரன் ஆரோன் ஓர் என்னும் மலையில் இறந்து உன் மூதாதையருடன் சேர்த்து கொள்ளப்பட்டான் அதுபோல நீ ஏறி செல்லவிருக்கும் மலையில் நீயும் இறந்து உன் இனத்தாருடன் சேர்த்து கொள்ளப்படுவாய் ஏனெனில் சீன் எனும் பாலை நிலத்தில் மெரிபத்து காதேசி எனும் அருகில் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையில் எனக்கு துரோகம் செய்தாய் அதனால் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலும் என்னை புனிதப்படுத்தவில்லை எனினும் உனக்கு முன்பாக உள்ள நாட்டை நீ பார்ப்பாய் அதையே நான் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்க போகிறேன் நீயோ அதனுள் செல்ல மாட்டாய் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினெட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆரோனின் குடும்பத்தார் சாற்றுவார்களாக என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன் ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் ஆண்டவர் என் பக்கம் இருக்க நானே நின்ற வேண்டும் மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் எனக்கு துணை செய்யும் ஆண்டவரின் பக்கம் உள்ளார் என்னை வெறுப்பொருக்கு நேர்வதை விட கண்ணார கண்டேன் மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம் வேற்றினத்தார் அனைவரும் என்னை சூழ்ந்து கொண்டனர் ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன் எப்பக்கமும் அவர்கள் என்னை சுற்றி வளைத்துக் கொண்டனர் ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன் தேனீக்களைப் போல் அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டனர் நெருப்பிலிட்ட முட்டைகளைப் போல் அவர்கள் சாம்பலாயினர் ஆண்டவரின் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன் அவர்கள் என்னை வலுவுடன் தள்ளி வீழ முயன்றனர் ஆனால் ஆண்டவர் எனக்கு துணை நின்றார் ஆண்டவரை என் ஆற்றல் என் பாடல் என் மீட்பும் அவரை நீதிமான்களின் கூடாரங்களில் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் ஒலிக்கின்றது ஆண்டவரது வழக்கை வலிமையாய் செயலாற்றி ஆண்டவரது வழக்கை உயர்ந்தோங்கி உள்ளது ஆண்டவரது வழக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது நான் இறந்தொழியேன் உயிர் வாழ்வேன் ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன் கண்டித்தார் ஆண்டவர் என்னை கண்டித்தார் ஆனால் சாவுக்கு என்னை கையளிக்கவில்லை நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள் அவற்றினுள் நுழைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் ஆண்டவரது வாயில் இதுவே இது வழியாய் நீதிமான்களே நுழைவர் என் மன்றாட்டை நீர் கேட்டதால் எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துவேன் கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூளைக்கையில் மூளைக்கல்லாயிற்று ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் இதுவே இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம் ஆண்டவரை மீட்டருளும் ஆண்டவரை வெற்றி தாரும் ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசிரியர் பெற்றவர் ஆண்டவரது இல்லத்தினென்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம் ஆண்டவரை இறைவன் அவர் நம்மீது ஒளிந்துள்ளார் கிளைகளை கையிலேந்து விழாவினை தொடங்குங்கள் பீடத்தின் கொம்புகள் வரை பவனியாக செல்லுங்கள் என் இறைவன் நீரே உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் என் கடவுளே உமை புகழ்ந்தேத்துகின்றேன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு